கடந்த சில தினங்களாக நடக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இயல்பாகவே கேள்வி வருகிறது, இது பயபக்தி மாதிரி தெரியலையே, அரசியல் யுக்தி மாதிரி அல்லவா தெரிகிறது. அரசு அலுவலகத்துக்கு வந்து அரை நாள் லீவ் விடுங்க, மருத்துவமனைக்கெல்லாம் லீவ் விடுங்க, எங்கேயும் யாராவது வந்து இறந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து தகனம் செய்யாதீங்க, நீங்க மற்றவர்களும் வந்து பிரார்த்தனை செய்யுங்க, இறைச்சி கடைக்கு லீவ் விடுங்க. இதையெல்லாம் அரசியல் சாசன சட்டம் கேள்விக்குறியாக்கப்படுகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு அண்மை செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் பிரபலங்கள் சில பேர் நம் இந்திய நாட்டுடைய அரசியல் அமைப்பு புத்தகத்துடைய முகப்புரையை பகிர்ந்து இருக்கிறார்கள். என்ன காரணம்? இன்றைய தினம் அரசியல் அமைப்புடைய அந்த சட்ட புத்தகத்துடைய முகப்புரையை அவர்கள் பகிர்ந்து கொள்வதற்கான காரணம் என்ன? இன்றைக்கு உள்ள இந்த சூழ்நிலையில கடந்த பத்தாண்டு ஆட்சி காலத்துல என்ன நடக்குதுன்னு நம்ம நாட்டு மக்களுக்கு அனைவருக்குமே தெரியும். குறிப்பா இன்னைக்கு உள்ள சூழல் என்ன என்பதையும் நம்ம நல்லாவே அறிந்து வைத்திருக்கிறோம். குறிப்பிட்ட இந்த நாள்ல அவர்கள் இந்திய நாட்டுடைய அரசியலமைப்பு புத்தகத்துடைய முகப்புரையை அவர்கள் பகிர்ந்திருக்கிறார்கள். அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று நாம தெரிந்து கொள்ள வேண்டும். இந்திய மக்களாகிய நாம் இந்தியாவை ஒரு இறையாண்மை வாய்ந்த சமதர்ம நெறி சார்ந்த மதச்சார்பற்ற மக்களாட்சியில் குடியரசாக அமைக்கவும், அதன் குடிமக்கள் அனைவருக்கும் சமூக, பொருளாதார மற்றும் அரசியல் நீதி, எண்ணம், கருத்து, பக்தி, நம்பிக்கை மற்றும் வழிபாடு தன் செயலுரிமை. மிக குறிப்பாக வந்து சொல்றாங்க அப்படின்னா, பக்தி விஷயமாக இருந்தாலும் வழிபடக்கூடிய அந்த விஷயமாக இருந்தாலும் இதெல்லாம் அவங்க அவங்களுடைய உரிமை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த ஒன்னதான் என்ன செய்யறாங்க, எல்லாமே வந்து சமமா இருக்கணும். அந்த நாட்டு மக்கள் வந்து நீதி, எண்ணங்கள், அந்த மற்ற எல்லா விஷயத்திலும் சரிசமமா பார்க்கப்படணும். குறிப்பா ஆன்மீகம் சார்ந்த வழிபாடு சம்பந்தமான அந்த விஷயங்கள் எல்லாம் அவரவர் சார்ந்த உரிமை என்று சொல்லப்படக்கூடிய இந்த அரசியல் சாசன சட்ட முகப்புரையை அந்த பிரபலங்கள் பகிர்ந்திருக்கிறார்கள். அப்ப முக்கியமான செய்தியை இது சொல்லுது. ஆனா இன்னைக்குள்ள சூழல் என்ன? ஒரு மத நம்பிக்கைன்னு வைங்களேன், யார் அந்த ஆன்மீகத்தை பின்பற்றுகிறார்களோ, அதை நேசிக்கின்றார்களோ, அதை வந்து கடைபிடிப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை. இதை தான் அரசியல் அமைப்பு சட்டம் நமக்கு சொல்லுது. ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த நிகழ்வை பார்த்தீங்க அப்படின்னா என்ன கருத்துக்கள் வந்து சொல்லப்படுகிறது? அயோத்தியில் ராமர் கோயில் திறப்பு விழா நடத்துகிறார்கள், அது ஒரு பகுதி. ஆனா அதுக்காக வந்து இந்திய அரசாங்கம் மத சார்பின்மை உடைய இந்த நாட்டுல, இந்த நாட்டுடைய அரசாங்கமாக இருக்கக்கூடிய அவங்க சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து அந்த நிகழ்வு நடக்கக்கூடிய அந்த நேரத்துல நீங்க என்ன செய்யணுமா, விளக்கு வந்து ஏத்துங்க, அதிலும் குறிப்பாக அசாம்ல உங்களுக்கு பிஜேபி ஆட்சி தான் நடக்குது. அதனுடைய முதல்வராக இருக்கக்கூடிய அவர் என்ன சொல்றாருன்னா, மற்ற மதத்தவர்கள், கிறிஸ்தவர்கள், முஸ்லிம்கள்லாம் என்ன செய்யணுமா, இதற்காக கோவில் வந்து திறக்கக்கூடிய அந்த நிகழ்வுக்காக பிரார்த்தனை செய்ய வேண்டும். அப்ப உங்களுக்கு விஷயம் புரியுதா? இந்த நாட்டுல அனைவரும் சமம், அனைவருக்கும் உண்டான உரிமை இருக்கிறது. அவங்க அவங்க விரும்பினதை வழிபடுவாங்க. இதுல யாரும் வந்து யாரும் குறுக்கீடு செய்யக்கூடாது என்று சொல்லக்கூடிய இந்த தகவலைத்தான் அரசியலமைப்பு இந்த சட்டத்துடைய முகப்புரையை பரப்புவதற்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தா அதுல இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் அதற்கு நேர் மாற்றமாக இன்றையுடைய நிலை என்பது நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் எந்த அளவுக்கு தெரியுமா? மத்திய அரசுடைய நிறுவனங்கள் இருக்குல்ல, அரை நாள் வந்து லீவு. ஒரு குறிப்பிட்ட ஒரு நிகழ்வு நடக்கக்கூடிய அந்த நேரத்துல இப்ப நம்ம என்ன கேட்கிறோம் அப்படின்னா, இந்த நாட்டுல எல்லா மக்களும் வாழ்றாங்க. முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள், கிறிஸ்துவர்கள் வாழ்கிறார்கள், பௌத்தர்கள் வாழ்கிறார்கள், இப்படி ஏராளமான மத நம்பிக்கையுடைய அத்தனை பேரும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவங்க மதிக்கக்கூடிய அவங்களுடைய மதம் சொல்லக்கூடிய அந்த புனித தலங்கள் வந்து இருக்கிறது. ஒரு கிறித்துவ தேவாலயத்தையோ அல்லது பள்ளிவாசலையோ இப்படி கட்டும்போது அதுக்கு வந்து மத்திய அரசாங்கம் வந்து லீவ் விடுமா? மத்திய அரசாங்கத்துடைய அலுவலகங்கள்லாம் இருக்குல்ல, லீவ் விடுவாங்களா? எதுக்காக அவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க தெரியுதா உங்களுக்கு? மத்திய அரசாங்கத்துடைய இந்த செயல்பாடுகள் என்பது அரசியல் சாசன சட்ட புத்தகத்தில் உள்ள விஷயங்களை கேள்விக்குறியாக்குகிறது, அதை இல்லாமல் ஆக்குகிறது, அதை நசுக்குகிறது. அதனால தான் என்ன செய்யறாங்க, அதை நினைவுகூரும் விதமாக இன்றைக்கு அதை அவர்கள் பரிமாறிக்கொண்டிருக்கிறார்கள். மத்திய அரசாங்கத்துடைய கட்டுப்பாட்டில் வரக்கூடிய எய்ம்ஸ் மருத்துவமனை, அதே மாதிரி ஜிப்மர் மருத்துவமனை, இதெல்லாம் கூட அரை நாள் லீவு. ஆனா நம்ம யோசித்து பார்த்தா எந்த ஒண்ணுக்காகவும் இது வரைக்கும் வந்து மருத்துவமனைகள் விடுமுறை விடப்பட்டது வந்து நீங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். நமக்கு நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து, ஏன்னா இங்க இருக்கக்கூடிய நோயாளிகள் அவருடைய நிலைகள் கண்காணித்து மருத்துவர்கள் மிக அர்ப்பணிப்பாக ஒரு குறிப்பிட்ட நேரம் தான் இல்லாம கூடுதல் நேரம் ஒதுக்கி அவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்க. அது இல்லாம ஒரு ஷிஃப்ட்டுக்கு இந்த மருத்துவர்கள்லாம் வருவாங்க, இவர்கள் வெளியேறக்கூடிய நேரத்துல அந்த மருத்துவர்கள்லாம் வருவாங்க. இப்படி முழுக்க முழுக்க அங்க இருக்கக்கூடிய அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நோயாளிகளுடைய அவர்களுடைய அந்த உடல் நலத்தை வந்து குணமாக்க வேண்டும் என்பதற்காக, அவர்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக மிக கவனமாக செயல்படுவாங்க. மருத்துவமனைக்கெல்லாம் வந்து லீவ் அறிவித்து நம்ம கேள்விப்பட்டதே இல்லை. ஆனா இப்ப என்ன நிகழ்வு, அந்த மருத்துவமனைக்கெல்லாம் கூட லீவு. அப்ப பொதுமக்கள் இயல்பா எழக்கூடிய கேள்வி, எங்க மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நோயாளி அவரு ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏதோ ஒரு அவசர தேவை ஏற்படுகிறது, என்ன செய்வாங்க? அரசு அலுவலகங்களுக்கு லீவ் என்று சொல்லப்படுகிறது. அதே மாதிரி வந்து மருத்துவமனைகளுக்கும் வந்து லீவ் என்று சொல்லப்படுகிறது. இதெல்லாம் வந்து ஒரு மத்திய அரசாங்கத்துடைய வேலையா? மதச்சார்பற்ற இந்த நாட்டுடைய அரசாக இருக்கக்கூடிய இவர்களுக்கு இந்த வேலையா அப்படின்னு சொல்லி மக்கள் கேட்கிறாங்க. பரப்பக்கூடிய ஒரு நிகழ்வும் அதை பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வும் நடந்து கொண்டு இருக்கிறது. அவ நியாயமான கேள்விதானே. உண்மையிலேயே வந்து பயபக்தியாக ஆன்மீகத்தை பேணக்கூடியவர்களாக யாரும் குறை சொல்ல மாட்டாங்க, குறை சொல்லக்கூடாது. அவங்க அவங்க மத நம்பிக்கை. நல்லா பார்த்தீங்க அப்படின்னா கடந்த சில தினங்களாக நடக்கக்கூடிய நிகழ்வெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இயல்பாகவே கேள்வி வருகிறது, இது பயபக்தி மாதிரி தெரியலையே, அரசியல் யுக்தி மாதிரி அல்லவா தெரிகிறது. ஏன்னா அப்படிதான் இருக்கு. மக்கள் எல்லாருடைய கவனத்திற்கும் இது வர வேண்டும். இந்த ஒரு நிகழ்வு நடந்துவிட்டால் நாட்டில் உள்ள எல்லா பிரச்சனையும் சரியாகிவிடும். நீங்க யாரும் வேற எதை பற்றியும் நீங்கள் வந்து யோசிக்க கூடாது, அத்தனை பேரும் இது குறித்து தான் யோசிக்க வேண்டும் என்பது மாதிரி ஒரு நிலையை நீங்க ஊடகங்கள் முதல் கொண்டு நீங்க பாத்தீங்க அப்படின்னா எல்லாமே இந்த நிகழ்வை காட்டக்கூடிய. அப்ப இதுல என்ன கேள்வி எழுகிறது என்று சொன்னால், இந்த ஆலயத்துடைய முழுமையான வேலை முடிவதற்கு முன்னால் அவர்கள் சொல்லக்கூடிய சாஸ்திர சம்பிரதாயங்கள்லாம் இருக்கு பாருங்க, அதையும் முறையாக பேணப்படாமல் அவசரம் அவசரமாக இவர்கள் செய்வதற்கு காரணம் என்ன? நம்ம பிரதமர் மோடிக்கு பேர் வர வேண்டும், அதுதானே. வந்தா என்ன நடக்கும்? இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வருகிறது மத்திய பிரதேசத்துல. அங்க இருக்கக்கூடிய கிறித்துவ தேவாலயம் இது நடக்கக்கூடியது அயோத்தியிலங்க, இது ஒரு பக்கம். ஆனா கிறித்துவ தேவாலயத்துல மத்திய பிரதேசத்துல போய் என்ன செய்யறாங்கன்னா காவி கொடியை ஏற்றக்கூடிய ஒரு நிகழ்வு. இது பக்தியா? இவங்க பக்தி இருந்தா அங்கெல்லாம் போனோம், இங்க போய் கிறித்துவ தேவாலயத்துல என்ன வேலைன்னு கேட்கிறேன். அங்க போய் என்ன செய்யறது? காவி கொடியை வந்து கட்டுறது. இப்ப தெரியுதா விஷயம், புரியுதா உங்களுக்கு? அது இல்லாம இன்னும் என்ன இதன் மூலமாக சொல்லப்படுதுன்னா, ஒரு குறிப்பிட்ட மாநிலங்கள்ல இறக்கக்கூடிய அவர்களை வந்து தகனம் செய்யக்கூடாது, அப்படி ஒரு செய்தி. அதே மாதிரி டெல்லியில தெருவுக்கெல்லாம் பேர் வச்சிருப்பாங்களா, அங்க வந்து பாத்தீங்கன்னா பாபர் அப்படின்னு சொல்லி ஒரு தெருவுக்கு பேர் வச்சிருக்கிறாங்க. அதுல போய் என்ன செய்யறாங்க, இது வந்து அயோத்தி மார்க் அப்படின்னு சொல்லி கொண்டு போய் ஸ்டிக்கரை ஒட்டக்கூடிய ஒரு நிகழ்வு.
அப்ப என்னெல்லாம் நடக்குது பார்த்தீங்களா? ஒரு நிகழ்வை வைத்து ஆன்மீகம் சார்ந்து வணங்கி வழிபடக்கூடிய ஒன்றை யாரும் என்ன செய்ய மாட்டாங்க, குறை சொல்ல மாட்டாங்க, குறை சொல்லக்கூடாது. ஆனா சுத்தி நடக்கிறத பார்க்கும்போது என்ன நிகழ்வு, இது பயபக்திக்காக செய்யப்படக்கூடிய ஒன்று இல்லை. இவங்கள் முழுக்க முழுக்க என்ன செய்யறாங்க, அரசியல் யுக்தியாக. நம்ம பிரதமர் மோடி அவங்க கூட என்ன சொல்றாங்க, இந்த ஒரு நிகழ்வுக்காக ஆயிரம் ஆண்டுகள் ஆனா கூட மக்கள் வந்து எங்களை வந்து நினைவு வச்சுப்பாங்க, நினைவு வச்சு என்ன செய்யறது, ஓட்டு போடுறது தான். அது போன்று ஒரு தகவலை இதுக்குள்ள இருக்கா இல்லையா? அப்போ ஒட்டுமொத்தமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு அரசியல் சார்ந்து நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கிறது. அதே மாதிரி இதுல இன்னொன்னு, ராஜஸ்தான்ல மாநில அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா, அன்னைக்கு வந்து இறைச்சி கடைகள் எல்லாம் வந்து மூடிடணும். நடக்கிறது அயோத்தியில நடந்தா கூட நீங்க இறைச்சி கடைகள் எல்லாம் வந்து என்ன செய்யணும், அன்னைக்கு வந்து மூடிவிட வேண்டும் என்று மாநில அரசாங்கம் சொல்லுகிறது. இப்படி ஒட்டுமொத்தமாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒரு நிகழ்வை வைத்து அங்க நடக்குது, அதை விரும்பி செல்லக்கூடியவர்கள் அது வேற. இப்போ அதுக்கு ஒரு வரலாறும் இருக்கு. அது பார்த்தீங்கன்னு சொன்னா அது ஒன்று இருக்கு. பள்ளிவாசலை இடித்து விட்டு அங்கே வந்து எழுப்பினார்கள் என்று அது ஒன்று மறக்க முடியாத ஒரு நிகழ்வு, அது ஒன்று இருக்குன்னு வைங்க. அதை தாண்டி இப்போ நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுல எங்கேயோ ஒரு இடத்துல நடந்தாலும் அதை நோக்கி செல்பவர்கள், அதை விரும்பி செல்பவர்கள் அது வேற. அதை தாண்டி எல்லாரும் வந்து நீங்க வந்து விளக்கு ஏத்துங்க, அரசு அலுவலகத்துக்கு வந்து அரை நாள் லீவ் விடுங்க, மருத்துவமனைக்கெல்லாம் லீவ் விடுங்க, எங்கேயும் யாராவது வந்து இறந்துட்டாங்கன்னா அவங்கள வந்து தகனம் செய்யாதீங்க, நீங்க மற்றவர்களும் வந்து பிரார்த்தனை செய்யுங்க, இறைச்சி கடைக்கு லீவ் விடுங்க, இதையெல்லாம் அரசியல் சாசன சட்டம் கேள்விக்குறியாக்கப்படுகிறது. அதனாலதான் என்ன செய்யறாங்க அவங்க, இந்த அரசியல் சாசன சட்டத்துடைய அந்த முகப்புறம் இருக்குல்ல, அதை பிரபலங்கள் என்ன செய்யறாங்கன்னா தங்களுக்கு மத்தியில அதை வந்து அவர்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கிறது. அப்ப இதன் மூலமாக நாட்டு மக்களுக்கு அதுதான் செய்தி சொல்றாங்க. அரசியல் அமைப்பு சட்டம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும், அது நிலைநாட்டப்பட வேண்டும், அது கேள்விக்குறியா இருக்கிறது. அப்போ ஆகவே அன்பார்ந்த சகோதரர்களே, அன்பார்ந்த சகோதரிகளே, நாம அத்தனை பேரும் இந்த இந்திய நாட்டை அமைதியாக, அனைவரும் சமமாக, நல்ல விதமாக இந்த நாடு வந்து இருக்க வேண்டும் என்பதற்காகவும், தொழில் துறையில அது சார்ந்த மற்ற விவசாய துறையில படித்தவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள், ஒரு நாட்டுடைய வளர்ச்சினா அதுதான். ஆனால் இன்றைக்கு வேறு ஒரு விஷயத்தை வைத்து ஒரு பிம்பம் ஏற்படுத்தப்படுகிறது, அதுதான் அந்த நாட்டுடைய வளர்ச்சி. அது வந்துட்டா வந்து மக்களுக்கு வந்து ஒண்ணுமே இல்லை, பிரச்சனைகள் இல்லை அப்படின்ற மாதிரிலாம் இருக்கிறது. இதையெல்லாம் நாம் மனதில் வைத்து நம்மளுடைய செயல்பாட்டினை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை முடிக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.